ஹரம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுகிரகத்தினால பக்தி ஒளியில நம்மளுடைய பக்தி பிரவசங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பருக்கைக்கும் கஷ்டப்படுறோம். அந்த உணர்வுகள் வருங்கால குழந்தைகளுக்கு நம்ம உணர்த்தவில்லை. இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல செல்வம் பெருகணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னா ஒரு இடம் நன்றாக இருக்கணும். என்ன அப்படின்னா பூஜை ரூமை பற்றி நம்ம சொல்லணும். நீங்க இதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அந்த பூஜை ரூம்ல என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு இப்ப நம்ம பேச போறோம். இந்த பூஜை அறை அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு டிஃபரெண்டா இருக்கும். அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா பூஜைக்குன்னு தனியா ஒரு ரூமே இருக்கும் கிராமத்துல. அந்த காலத்துல கிராமத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பூஜை பண்றாங்கன்னா ஒரு தெரு இருக்கும். எல்லா வீட்லயும் ஒரே நேரத்துல மணி அடிக்கும். காலையில 5ல இருந்து 11 மணிக்குள்ள பூஜை மணி போயிடும். எல்லாம் மணி சத்தமா இருக்கும். அந்த கிராமமே நல்லா இருக்கும். பூஜை பண்ணவனுக்கும் பண்ணாதவனுக்கும் கிராமத்துல அந்த தேவதைகள் சந்தோஷமா அனுகிரகம் பண்ணுவாங்க. இப்ப இந்த நமக்கு இந்த காலத்துல எப்படி பூஜை ரூம் இல்ல என்னென்ன வைத்தால் மகா பலன்கள், இந்த பூஜை ரூமுடைய மகா தத்துவம் என்ன அப்படின்னா சிவஸ்வரூபம். பூஜை ரூம் எல்லாமே சிவஸ்வரூபம். யாரா இருந்தாலும் சரி, வைஷ்ணவாலத்தா இருந்தாலும் சரி, அது யார் சிவன் வழிபாடு இருந்தாலும் சரி. ஏன்னா சிவபெருமான் முதல்ல கொண்டு வர்றார் உள்ள. யார? சிவபெருமான் அனுகிரகம் இருந்தா எல்லாமே ஜெயம். அப்படிப்பட்ட இந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்துல நடக்கிறது. மகாவிஷ்ணு அதா நமக்கு வழி நடத்துறார். நல்லா புரிஞ்சுக்குங்கோ. அடுத்ததாக இந்த பிரம்மதேவர் நம்மளை சிருஷ்டிகர்த்தா நம்மளை இந்த பூஜைக்குரிய பலனை நமக்கு தருவார். சரி, இப்ப இந்த ரூம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல்ல ஆதி மூலமாக இருக்கக்கூடிய மகா கணபதி. கண்டிப்பா பிள்ளையார் போட்டோ இல்லாம இருக்கக்கூடாது. யார் வீடா இருந்தாலும் சரி, விநாயகன் தான். நம்பினோர் எல்லாம் நலம்பல அருள்வாய். பிள்ளையார் பட்டியில் உதித்த பெருமாள பிறவி கடல் தூயார் துடைப்பாய் பெருமானே. என்ன சொல்றார்? பிள்ளையார வைங்க பூஜை ரூம்ல, பிறவிக்கடல் போகும். அடுத்ததாக இந்த பூஜைக்குரிய சாமான்கள், காமாட்சி விளக்கு, சில பேராத்துல குத்தி விளக்கு. இந்த விளக்க வாரத்துல ஒரு 2-3 வாட்டியாவது தேய்ச்சி வைக்கணும். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லியே தேய்ப்பாங்க. இப்ப இருக்க சுச்சுவேஷன் முடியாது. அந்த தீபத்தை அங்க ஏத்துறதுக்கு விளக்கு கண்டிப்பா முக்கியமா இருக்கணும். சரி, அதோட என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளியில வாங்கி வச்சிருப்பாங்க, தங்கத்துல வாங்கி வச்சிருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தால் போல. சார் நான் குடிசையில இருக்கேன், நம்ம சக்தி அகல் விளக்கு தான், களிமணலோட ஏத்தி வை, சுவாமி உன்னோட இருப்பார். அப்படிப்பட்ட அந்த தெய்வம், அந்த பொருட்களை நாம் தெய்வ ரூபமாக பார்க்கிறோம். விளக்க பார்த்தாலும் என்ன சொல்வேன்? மகாலட்சுமி ரூபம். சரி, அடுத்ததாக அந்த சுவாமி ரூம்ல இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா, மணி, பஞ்சபாத்திரம், ஒரு தாம்பாளம், சுவாமிக்கு தீர்த்தத்துக்கு ஒரு டம்ளர், கோலம் போடணும். இதுதான் அந்த பூஜை ரூம்ல. இது நம்ம ரெகுலரா என்ன பண்ணணும் அப்படின்னா, அம்பாளை கூப்பிடணும். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, அந்த சுவாமி ரூமை தொடச்சி விளக்கு போட்டு தீபம் ஏத்தி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டு ஊதுபத்தி ஏத்தி வச்சுட்டு வாங்க. இந்த பூஜை ரூமுடைய அம்சமே நம்ம ஆத்துல பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்பெல்லாம் நிறைய கரண்ட் லைட்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு வாங்கி அப்பார்ட்மெண்ட் வாங்கி பெட்ரூம் 10க்கு 10ங்கிறார், ஹால் விடுறா, நிறைய விடுறா. ஆனா சுவாமி ரூமை பார்த்தீங்கன்னா அவன் கையே உள்ள போக மாட்டேங்குது, ஒரு முழம் கூட போக மாட்டேங்குது. அதுக்கு இடம் இல்லையா? என்ன அதுக்கு இடம் இல்லாம ஒரு வீடு நம்ம கட்டுறோம். இனிமே நீங்க ப்ரொபோசலா சொல்லுங்க பில்டர்ஸ்ட, கொஞ்சம் சாமி ரூம் நல்லா வச்சுக்கோங்க, பளிச்சுன்னு இருக்கணும், தெய்வம் அனுகிரகம் செய்யும். அடுத்தது சார் அது இல்லைன்னா நம்ம மண்டபம் மாதிரி சில பேர்லாம் வீடு வாங்கி நல்லா வச்சிருக்காங்க தெய்வத்தை. அங்கெல்லாம் போனீங்கன்னா லட்சுமி கடாட்சம் அதிகமா பெருகும். சுவாமி ரூமை சுத்தமா வச்சுக்கணும், போட்டோக்கெல்லாம் பூ வைக்கணும். 2 நாளைக்கு ஒரு வாட்டி சுவாமி ரூம் உள்ள போனாலே பளிச்சுன்னு இருக்கணும். நம்ம வீட்டுல பல பேர் வருவாங்க, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும். அறுபத்தர் வருவா, எல்லா ரூமையும் காமிப்பாங்க. சுவாமி ரூம்ல முதல்ல கொண்டு காமிச்சிருங்க. யார் வந்தாலும் தெய்வத்தை முதல்ல காமிங்க. அவன் சொல்லி நினைச்சுன்னு வருவான், பாடுறா நேற்று வரைக்கும் ஏழையா இருந்தா இன்னைக்கு பாடுறா அவனுக்கு எவ்வளவு பெரிய கிருபா கடாட்சம் அப்படின்னு மனசிந்தனையோட வருவான் நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது. ஆனால் சுவாமி ரூம்ல கொண்டு காமிச்சேன்னு வச்சுங்களேன், அவன் சிந்தனையே மாத்திடுவார் சுவாமி. டேய் அவன் என்னைய வழிபட்டவன்டா, நீ அதை மீறி போ, உன்னை நான் காப்பாத்துறேன். இவ்வாறு தெய்வம் அவனுக்கு அனுகிரகம் பண்ணும். அதான் இந்த சுவாமி வந்து அவ்வளோ ரூம் நல்லா இருக்குமா. கிராமத்துல என்ன பண்ணுவான்னா, ஒருத்தர் ராத்திரி யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா இந்த மாமாவுக்கு போய் விபூதி வாங்கி வாம்பா. அங்க போனோம்னா அவர் விபூதி கொடுப்பார். சுவாமி ரூம்ல போய் நமஸ்காரம் பண்ணுமா அப்படிம்பார். இரண்டாவது ஜோதிடர்கள். இந்த பூஜை ரூமுக்குடைய சக்திலாம் நிறைய இருக்கு. இந்த ஜோசியம் பார்க்கறவா இதெல்லாம் போனேன்னா அந்த விளக்கெல்லாம் எரிஞ்சின்னு இருக்கும். அந்த ஜோசியம் சொல்ற இடத்துல தெய்வ சக்தி பரவும். இந்த ஜோசியம் வந்து தெய்வ சக்தியில நடக்கக்கூடியது. எல்லாரும் ஜோசியம் பார்க்க முடியாது. இப்ப எல்லாரும் கோயில போய் பூஜை பண்ண முடியுமா? எல்லாரும் வந்து நம்ம வந்து பெரிய கேட்டரிங் ஆக முடியுமா? பெரிய பில்டர் ஆக முடியுமா? யாருக்கு என்ன கொடுத்துருக்கோ அது நடக்கும். இந்த தெய்வ சக்தி யாருக்கு வரும்? பூஜையை ஒழுங்காக செய்யணும். ஆத்துல பூஜை ரூம பளிச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க எந்த மந்திரம் எதுவும் சொல்ல வேணாம், மணி அடிங்கள் டெய்லி. ஆத்துல மணி அடிச்சு தீபாரணை பண்ணணும். கற்பூர கார்த்தி எதுக்கு வாங்கி கொடுத்துருக்கா? ஒரு பொண்ணு நிறைய கல்யாணம் ஆகி எல்லாம் வாங்கின்னு வருவாங்க. பொண்ணு வீட்டுல எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அது மாதிரி மாப்பிள்ளை வீடு கட்டிட்டாரு அப்படின்னா பொண்ணு வீட்டுல இருந்த தாம்பாலம் மணி எல்லாம் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருப்பாங்க, திருப்பியும் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்? இவங்க தெய்வ சக்தியோட நல்லா இருக்கணும்னு சொல்லி வாங்கி கொடுக்குறாங்க. அந்த மணியை எடுத்து வச்சு அந்த பொண்ணு உள்ள வச்சிரும். மணியை அடிக்காது. ஏற்கனவே வாங்கி கொடுத்தியம்மா, அதே அடிக்கிறேன். மணி அடிச்சு பூஜை பண்ணணும். மணி சத்தம் வீட்டுல கேட்கணும். கேட்டா என்ன ஆகும்? பூதப்பேத பிசாசுகள்லாம் வெளியே போகும். நமக்கு காலையில துர்சிந்தனை இருக்கு பார்த்தீங்களா, கெட்ட சொப்பனம் கண்டிருப்பான். இந்த அம்மா பூஜை பண்ணுவா ஆத்துல, அதை கேட்டோன்னா அவனுக்கு அந்த கெட்ட சொப்பனங்கள் மறைஞ்சு பிரிஸ்கா வெளியில போவான். அப்பா பூஜை பண்ணுவார். அப்பா அம்மா பூஜை பண்ணாட்டாலும் குழந்தைகள் பூஜை பண்ணும். விளக்கேற்றணும். காலையில குழந்தை ஸ்கூல் போறா 7 மணிக்கு, தயவு செய்து ஒரு சுவாமி விளக்கு ஏத்துங்கோ, குழந்தை நல்லா படிப்பா. இந்த காலத்துல 6 மணிக்கே ஸ்கூல். அதே மாதிரி சாயங்காலம் குபேர நேரத்திரமா சொல்லியிருக்கார், யாரு முதல் முதல்ல மகாலட்சுமி கூப்பிடுறாலும் அவ உள்ள போகணும் அப்படின்னு இருக்க. மகாலட்சுமியை கூப்பிடுவாளாம். ஊருக்கு முன்னாடி விளக்கேத்துவா 5:30 மணிக்கே சாயந்தரம். ஏன்? அம்பாள் வருவாளாம். பாக்யாத லட்சுமி பாரம்மா நம்மம்மா சௌபாக்யாத அப்படின்னு அம்பாள் அழகா உள்ள வருவாளாம். எப்படி? கையில எத்தனை 16 செல்வங்கள்.
ஊருக்கு முன்னாடி ஏத்தணும் விளக்கு. அப்படிப்பட்ட தீபம் ஏற்றி வழிபட்டால் தெய்வ சக்தி நம்ம கோவில், நம்ம பாத்துல ஒரு கோவில் மாதிரி இருக்கும். சில பேராத்து உள்ள போனேன்னா உங்களுக்கு வந்து அப்பார ஒரு வார்த்தை விட்டு வரவேன்னு ஒரு மனசு வருத்தம் இருக்கும். அவ்வளவு அழகா இருக்குப்பா வீடு அப்படிம்பா. சில பேராத்துக்கு போனா அப்பா முதல்ல கிளம்பலாம் வாப்பா, நமக்கே ஒரு சோர்வு வந்துடும். என்ன பேச போறோமோ அதுக்கு அந்த சக்தி இருக்காது. அதனால எல்லாரும் பூஜை ரூம்ல டெய்லி ஒரு மணி அடிச்சு சாமிக்கு ஒரு கல்கண்டான நைவேத்தியம் பண்ணி, நீங்க என்ன வேணா அப்புறமா சாப்பிடுங்க, மாமிசம் அசைவம் சாப்பிடுவார்கள் யாராக இருந்தாலும் காலையில தெய்வத்தை கூப்பிட்டு அதற்கு நீங்க சாப்பாடு போட்டு நம்ம சாப்பிடலாம், தப்பே கிடையாது. யாரோ ஒருத்தர் ஆத்துல எழுந்து முதல்ல தெய்வத்தை விளக்கேத்தி கோலம் போட்டு ஒரு கல்கண்டான உள்ளே வைங்கோ, வச்சு தெய்வத்துக்கு மணி அடிச்சு தீபாவளி பண்ணி அப்படியே இன்னைக்கு நல்ல பொழுதா போகணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு ஸ்கிரீனை போட்டுட்டு நீங்க எப்படி வேணாலும் உட்காந்துக்கணும். அப்புறம் நீங்க என்ன வேணா சாப்பிடுங்க, டெய்லி வழிபட வேண்டும். அதுமாதிரி சாயங்காலம் சுவாமிக்கு விளக்கேத்துங்கோ. இதே மாதிரி செய்தேன்னா நம்ம ஆத்துல பூஜை ரூம்ல அபார சக்தி கிடைச்சு நம்ம எல்லாருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம கடவுள் கொடுப்பார். சிவபெருமானே நமக்கு எல்லாத்தையும் ஆட்கொள்ளக்கூடியவர். அவரே நமக்கு அனுகிரகம் பண்ணி நம்மளுக்கு நல்ல வாழ்வை அளிப்பார். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா.